ஹாய் செல்லக்குட்டீஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க Sagunthala Ss Kumar live வந்திருக்கேன், பேசலாம். மோனிஷ் வாங்க, first like first comment. Hi hi. Sorry நல்லா இருக்கு, thank you Monish. சாப்பிட்டாச்சு? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். புல்லட் புல்லட் நீங்க எந்த ஊரு? தர்மபுரியா? Nice nice. உடன்பிறப்பே அன்பு தங்கை சகுந்தலா இரு வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. Super cute sis, thank you Monish. மச்சான் மாப்பிள்ளை அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம். அங்க வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இடியாப்பம் அண்ணா நம்ம வீட்டில் இன்னைக்கு. சி கே துரை ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. மிக்க மகிழ்ச்சி தங்கச்சி. ஓகே அண்ணா, ஓகே. நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. அஜித் கிருபா வந்தால் அனைவரையும் கேட்டதா? கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேங்க அண்ணா. ஏதோ உங்க தயவுல கொஞ்சம். ஏன் அப்படி சொல்றீங்க? ஹாய்.
இருக்காங்க, இந்தா உட்கார்ந்துருக்காங்க. சீக்கிரம் துரை ப்ரோ. மச்சான் டியூட்டிக்கு போயிட்டாங்களா? இல்ல வீட்ல தான் இருக்காங்க. நான் டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. திருமுகத்தை காட்டுங்கோ.
ஹாய், எப்படி இருக்கீங்க துரை பிரதர்?
ச ரவிக்குமார் அண்ணாவும் இருக்காங்க.
ஹாய் மச்சான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்மளாம் பேசி. ஒரு நாள் லைவ் வர்றேன் கண்டிப்பாக. சரிங்களா? எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். சரிங்களா? எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள் வீட்டில் அனைவரையும்.
சகோ எப்படி இருக்கீங்க அப்படின்றாரு C K Durai bro.
Fine fine bro.
Ads வருது, எவ்வளோ பேமெண்ட்? எதுக்கு பிரதர் சிகே துரை ப்ரோ எதுல ஆட்ஸ் வருதுன்னு கேக்குறீங்க? ஆட்ஸ் வருது, எவ்வளோ பேமெண்ட்னு கேக்குறாங்க. ஆட்ஸ் என்ன ஆட்ஸ்ன்னு தெரியல. லைவ்ல எது ப்ளூடூத் இது கே வருதே அது கேக்குறீங்களா? அது யாருன்னா டச் பண்ணி பார்த்தா ஆர்டர் பண்ணா பிரதர். எக்கா வாங்க பிரியதர்ஷினி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து, நல்லா இருக்கீங்களா?
ம். ஆமா, கொஞ்சம் பிஸி. நீங்க கொஞ்சம் உடம்பு போட்டீங்க அப்படியா? உடம்பு குறைஞ்சிட்டேன்னு நினைச்சேன். போட்டனா? குறைக்கணும். எப்படி குறைக்கிறதுன்னு தெரியல. நல்லா இருக்கேன்க்கா. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். ராஷு வணக்கம் சிஸ்டர் சொல்லிருக்கீங்க. வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இல்ல சாரில அப்படி தெரியுறீங்களோ? அதான் உங்களுக்கு பேமெண்ட் வருது. இல்ல அது வாங்குனாங்கன்னா கமிஷன் மாதிரி கொடுப்பாங்க. சிஸ்டர் உங்க வீடியோஸ் நல்லா இருக்கு. Thank you, thank you. தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னாச்சு லைவ்? சொல்லாமல் சொல்லிக்கட்டு சென்றது பூமியில, நின்றது பாதியில. யார் கொடுத்துரு கொண்டு. பரமசிவன் வாங்க, ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க?
வாங்க. போ என்னது போ. Hi hi baby hi. வருவேன் சசி, வருவேன். நான் தான் சொன்னனே ஃபீவருன்ட்டு, அதனால தான் வரல. இன்னைக்கு வருவேன். ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளாக தானே வரல. அதுக்கு முன்னாடி நீங்களே யோசிங்க, விநாயகர் வச்சிருந்தாங்க பக்கத்துல, சரியா? அப்ப நான் லைவ் போட்டு உட்காந்து பட்டாசு வெடிச்சாங்கன்னா என்னோட சேனல் அவ்வளோதான் முடிஞ்சு, சரியா? அதனால தான் லீவ் விட்டுருந்தேன். ஃபுல்லாக பட்டாசு, பாட்டு சவுண்டு, என்னோட சேனல் அவ்வளோதான். அப்புறம் ஆ அது இல்லை, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லைன்னு வரல, அவ்வளோதானே. வை ஆமாம், லைவ்ல வந்து பாட்டு சவுண்டு, பட்டாசு வெடிக்கிற சவுண்டு இதெல்லாம் கேட்கக்கூடாது. கேட்டால் காப்பி ரைட்டு, சேனலை ட இது பண்ணி விட்டுருவாங்க. ஓகே. அருள் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். இந்த லைவ் வேற என்னதான் இப்படி போகுதுன்னு தெரில. வணக்கம் விக்னேஷ், வாங்க.
நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைங்க. எதுக்கு மீட் பண்ணணும்? ப்ளூ கலர் டிஷர்ட்டா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. சேலையில சூப்பரா இருக்கீங்க. Thank you Gokul. மல்லிகை பூ சூப்பர்.
இடியப்பம் சாப்பிட்டேங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க தோசை சாப்பிட்டீங்களா? ஓ சூப்பர் சூப்பர். என்னது என்னாச்சு? யாரு கோகுல் நீங்க? கடை எப்போ ஓப்பன்? கடையே தான் விட்டாச்சே, கடையே போடுறது இல்லையே. நீதிக்கு தலை வணங்கு வாங்க. வணக்கம் வணக்கம். பன்னெண்டாவது லைக். சாப்பிட்டீங்களா?
லைக் போட்டேன். Okay okay. பதினாலாவது லைக் என்னோடது. செம்ம கட்டை நமக்கு இருக்குடா மாமனே. கடை என்னாச்சு? நீங்க யாருன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட் கோகுல். கோதுமை தோசையா? சூப்பர். உண்டு உண்டு, இன்னைக்கு உண்டு. ஸோ லைவ் ஏன் தான் இப்படி போகுதுன்னு தெரியல. டைம் பதினொன்றரை மணி ஜெகதீஸ்வரன். இருங்க, கட் பண்ணி மறுபடியும் வரேன் நான்.